ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் ஐம்பத்தி நான்காவது நாமாவளியாக ஓம் ஆர்ய சேவிதாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி நல்லவர்களால் வணங்கப்படுபவராக வர்ணிக்கிறது. ஆர்ய அப்படின்னா நேர்மையான, தகுதி உள்ள, மரியாதைக்கு உரிய அப்படின்னு அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. அப்படி இறைவனிடத்தில் பக்தி ஸ்ரத்தையாக தகுதி உள்ளவர்களால் பூஜிக்கக்கூடியவர் அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமான். அதனால்தான் அவருடைய அவதாரத்தை சொல்லும் பொழுது அருவமும் உருவுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஒரு மேனியாக கருணைகோர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னுவர். அப்படி உலகம் அப்படின்னா உயர்ந்தவர்களை குறிக்கும், அதாவது சான்றோர்கள், ஞானிகள் இவாளெல்லாம் குறிக்கும். அப்படி உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டு அப்படின்னு வாக்கியம். அப்படி அந்த ஞானிகள் சான்றோர்களுக்காகவே அந்த அசுர சக்திகளை எல்லாம் அழிப்பதற்காக தேவர்கள் நன்மை அடையும் பொருட்டு தான் அவருடைய அவதாரமே இருந்தது. அப்படி அந்த நல்லவர்களால் நன்கு துதிக்கப்பட்டு அதனுடைய பயனை முழுமையாக அடையக்கூடிய பொருளாக இருக்கார். ஆறுமுகமான பொருள் முருகப்பெருமான். அப்படி அந்த முருகனை வணங்கும் பொழுது அவளுக்கு எல்லா பாக்கியமும் கிடைச்சிடும். எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் போக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்து அவளுக்கு நற்கதி கொடுக்கக்கூடியவர், முக்திக்கு ஒரு வித்தாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அப்படி அந்த அசுர சக்திகளுக்கும் அனுகிரகம் பண்ணுவார். அதுதான் கந்தபுராணத்தில் சொல்லும் பொழுது தீயவை புரிந்தாரேனும் குமரவேல் திருமுன்னுற்றால் தூயவராகி மேலை தொல்கதி அடைவரென்கை ஆயவும் வேண்டுங்கொள்ளோ அடுசமரின் நாட்செய்த மாயையின் மகனுமன்றோ வரம்பிலா அருள் பெற்று உய்ந்தான் அப்படின்னு கந்தபுராணம் வர்ணிக்கும். அப்படி தாருகாவனத்து ரிஷிகள் அனுப்பிய அந்த பாம்புகளுக்கும் அனுகிரகம் பண்ணி அதை ஆபரணமாக போட்டுன்றவருடைய மகன் இல்லையா? அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமான அந்த அசுர சக்தியான அந்த சூரபத்மனை இரு கூறாக்கி சேவலும் மயிலுமாக தடுத்தாட்கொண்டார். அப்பேற்பட்ட அந்த கருணையே வடிவமானவர் முருகப்பெருமான். அப்படி அந்த நல்லவர்களுக்கு எதிர்மறையாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் என்ன துன்பமான அந்த நரகத்தை அடைவார்கள்ன்றதெல்லாம் திருப்புகழ் அழகாக சொல்லுவார். கோடை நகர் திருப்புகழில் சொல்லும் பொழுது இப்போல்லாம் நம்மளுடைய காலத்தில் குண்டர் சட்டம்னு இருக்கு இல்லையா, அதையே அப்படி அவர் வர்ணிக்கிறார். இந்த குண்டர்கள்லாம் என்ன பாழ் நரக குழிக்கு போவா அப்படின்றதெல்லாம் சொல்லுவார். அதில் பட்டியலிடுறார் அழகா. தோழமை கொண்டு சலஞ்சை குண்டர்கள், ஓதிய நன்றி மறந்த குண்டர்கள், சூழ் விரதங்கள் கடிந்த குண்டர்கள், பெரியோரை தூஷண நிந்தை பகர்ந்த குண்டர்கள், ஈவது கண்டுதகைந்த குண்டர்கள், சூளுறவென்பதொழிந்த குண்டர்கள், தொலையாமல் வாழ நினைந்து வருந்து குண்டர்கள், நீதி அறங்கள் சிதைந்த குண்டர்கள், மாணவ கந்தை மிகுந்த குண்டர்கள், வலையாலே மாயையில் நின்று வருந்து குண்டர்கள், தேவர்கள் சொங்கல் கவர்ந்த குண்டர்கள், பாதை நமன்றன் வருந்திடும் குழி விழுவாரே அப்படின்னு வர்ணிக்கிறார். அப்படி நரக குழிக்கு அந்த தீயவர்கள் எல்லாம் போவா. அப்போ நல்லவர்கள் முருகப்பெருமானுடைய ஆராதனையால் இகபர சௌபாகியத்தை அடைவார்கள் அப்படின்றது என்னுடைய தத்துவார்த்தம். அப்படி முருகனுடைய வழிபாடு எல்லா விதமான பாக்கியத்தையும் கொடுக்கும். அப்படி அந்த முருகனை வழிபட வழிபட அந்த சத்திய ஸ்வரூபமாக இருப்பதற்கும் அந்த தகுதியின் மூலமாக உயர்கதி அடைவதற்கும் மரியாதைக்குரிய அந்த ஆத்மாவாகவும் மதிக்கக்கூடிய ஆற்றல் எல்லாம் கிடைக்கும். அதுதான் இதனுடைய இந்த நாமத்தினுடைய தத்துவார்த்தம். நல்லவர்களால் வணங்கி துதிக்கப்படுபவர், வணங்கப்படுபவர் அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. ஓம் ஆர்ய சேவிதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.